இன்றைக்கி நம்ம தோட்டத்தோட முதல் வேலை என்னன்னு பார்த்தீங்கன்னா, பாத்தி போட்டு வச்சுருந்தோம். பாத்தியில் வந்து இப்போ நாற்றுக்கள் எல்லாம் எடுத்து நடுறதுக்காக நான் வந்து நட்டுட்ருக்கேன். இதில் இன்றைக்கி நான் வந்து தக்காளி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வெண்டைக்காய், சிகப்பு கீரை, கத்திரி நாற்று, பீன்ஸு, கொடி பீன்ஸ் நாற்று, இது எல்லாமே இன்றைக்கி வந்து மாற்றி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து அதை அதை அங்கங்கே வச்சேன். இது நம்ம பந்தல் காய்கறிகள் இருக்கிற இடம். அது மேலே வச்சிட்டோம்னா அதோட கொடி ஏற்றி விட்டுறலாம் அப்படின்ட்டு அந்த இடத்துல வச்சு விட்டுட்டேன் பாருங்கள்.
Harvesting.
அடுத்தது பார்த்திங்கன்னா நல்லா வளர்ந்த கத்திரி நாற்று, அப்புறம் சிகப்பு கீரை நாற்று இருந்தது. அதையும் வந்து நட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த பக்கம் கொஞ்சம் கல்லெல்லாம் இருந்தது, அதையெல்லாம் எடுத்து போட்டுட்டேன். ஏன்னா கல் இருந்தால் நம்மளுக்கு நாற்று நடும்போது விரல் இறங்காது. அதனால் கல்லெல்லாம் ஃபஸ்ட்டே எடுத்துகிட்டு பாத்தியெல்லாம் ரெடி பண்ணி தண்ணி விட்டு வச்சுருந்தேன். பாருங்கள், இதெல்லாம் நல்லா வளர்ந்த நாற்று. இந்த மாதிரி நாற்றுக்கள் எடுத்து வச்சா தான் நம்மளுக்கு வளரும். இது வெண்டைக்காய் நாற்று, இதுவும் நல்லா வளர்ந்த நாற்று, நீளமாக இருக்குது பாருங்கள். இதையும் வந்து நடுறக்கு வந்து வச்சாச்சு. நம்ம தோட்டத்தில் ஏற்கனவே வந்து வளர்ந்த காய்ப்புக்கு இருக்கிற செடிகள் இருக்குது. அப்புறம் இப்போ பாதி அளவுக்கு பூ விடுற ஸ்டேஜில் இருக்கிற செடிகள் இருக்குது. இப்போ வந்து நான் இந்த மாதிரி நட்டுட்ருக்கேன். இப்படி வச்சா தான் நம்மளுக்கு வருஷம் ஃபுல்லாக காய்கறிகள் கிடைக்கும். ஒன்று வந்து காப்பில் இருக்கணும், ஒன்று ஒரு அரை செடியாக இருக்கணும், ஒன்று அப்படி இருக்கும்போதே நம்ம இன்னொரு பாத்தியில் வந்து நாற்றுக்கள் நட்டுறணும். நான் இந்த மாதிரி மாற்றி மாற்றி தான் நடுவேங்க. ஒரே நேரத்தில் எல்லா பக்கம் நாற்று நட்டோம்னா எல்லாமே காப்புக்கு வந்துடும். நம்ம வீட்டு தேவைகளுக்குங்கிறதுனால நான் இந்த மாதிரி மிக்ஸ்டாக நட்டுட்ருப்பேன். இந்த பக்கம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி நிறைய ரோஸ் கலர் கலராக எல்லாமே பிங்க் பேஸ்டில் பூத்திருந்தது. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்தது. லைட் பிங்க், டார்க் பிங்க் அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் எப்பவும் போல் நம்மளோட இந்த பக்கம் வளர்ந்த கார்டனில் பார்த்திங்கன்னா கலர் கத்திரிக்காய்கள், நீல பர்பிள் கத்திரிக்காய், வெள்ளை கத்திரிக்காய், அப்புறம் வெண்டைக்காய்கள், இதெல்லாமே நல்லாவே காய்ச்சிருந்தது. சரி, இதெல்லாமே பறிச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மிளகா செடி பாருங்கள், இந்த வருஷம் நல்ல காப்பு, நீல மிளகா ஒரு ஒரு செடியில் வந்து 20-30 காய்ங்கிற அளவுக்கு வச்சுருக்கு. அப்போ இந்த நீல கத்திரிக்காய்களை எல்லாம் நான் பறிச்சுக்கிட்டேன். இது ரொம்ப முத்தி போச்சுன்னா என்ன ஆகுது அப்படின்னா இந்த தோல் மட்டும் தனியாக நின்றுருது. அதனால் இன்னும் கொஞ்சம் முன்னாடியே நம்ம எடுத்துருக்கணும். எனக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாதனால பொறிக்க லேட் பண்ணிட்டேன் இந்த தடவை. அடுத்த தடவை இன்னும் கொஞ்சம் இந்த அளவுக்கு முத்தாமல் இதுக்கு முன்னாடி எடுத்தோம்னா டேஸ்ட்டு நம்மளுக்கு ரொம்பவே நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த கத்திரிக்காய் வந்து இந்த பச்சை வெரைட்டி நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் இல்லைங்களா, தக்காளி காய் மாதிரியே இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. இது நான் பறிக்கிற ஸ்டேஜ் கரெக்டு தாங்க. இந்த மாதிரி ஸ்டேஜில் எடுத்தாலே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த காஷ்மீர் ரெட் ரோஸு, இந்த பிங்க் ரோஸையும் பொறிச்சிக்கலாம். நல்லாவே விரிஞ்சிருச்சு. காலையில் விட்டோம்னா இன்னுமே விரிஞ்சிரும். இந்த டபுள் ஷேட் ரோஸில் 3 கலரில் மாறி இருந்ததுங்க. ஆரஞ்சு அண்டு எல்லோ மாதிரி, பிளெயின் எல்லோ, அந்த மாதிரி 3-4 கலரில் இது விரிஞ்சிருந்தது. பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது.
சரி, இதெல்லாம் பொறிச்சிட்டோம்னா சாமிக்கு வைக்கலாம். நான் வந்து ஃப்ளவர் வேஷ்லேயும் போட்டு வைப்பேன், தண்ணியில் உருளிலையும் போடுவேன். இதெல்லாமே ரோஸே போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே பொறிச்சாச்சு. பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது சாயந்தர நேரத்துக்கு. அதுக்கும் விட்டோம்னா இந்த மாதிரி பாருங்கள் ரொம்ப விரிஞ்சிருது. அப்பப்போ அன்னன்னைக்கு தேவையான தக்காளிகள் வந்து நான் பொறிச்சிக்குவேன். இது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். சொடக்கு தக்காளி நான் நெட்டில் பார்த்தப்ப கோல்டன் பெர்ரி அப்படின்னு போட்டிருந்தது. இதோட பழம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க, எனக்கு ரொம்ப பிடிக்கும். நல்லா இந்த மாதிரி பச்சையாக இருக்கிற காய் வந்து இந்த மாதிரி கோல்டன் கலரில் மாறணுன்னே அது பழுத்துருச்சுன்னு அர்த்தங்க. இப்போ நான் பொறிக்கிறேன் பாருங்கள். இந்த சருகு வந்து இப்படி கோல்டன் கலரில் மாறிடணும். மாறிடுச்சுன்னா உள்ளே வந்து நல்லா கோல்டன் கலரில் பழம் இருக்கும். சாப்பிட்டா நல்லா பாருங்கள் இந்த மாதிரி இருக்கும். நல்லா இனிப்பாக இருக்குங்க இந்த பழம். ரொம்ப ஆரோக்கியமான பழம் கூட, எங்கே கிடைச்சாலும் சாப்பிடுங்க. இது கேசவர்த்தினி செடி. நான் கொஞ்சம் இன்றைக்கி ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேசவர்த்தினி பூ வந்துருச்சுன்னா அதை பொறித்து நம்ம ஹேர் ஆயில் ப்ரிப்பேர் பண்ணிக்கலாம். இந்த இலை காம்பை மட்டும் எடுத்துட்டு தண்டு எடுத்துகிட்டு இலை பூவெல்லாம் குட்டி குட்டியாக பிச்சு ஆயிலில் போட்டுட்டு லேசான சூடில் வந்து நீங்கள் ரொம்ப சூடு வைக்கக்கூடாது, மினிமமில் வச்சு இந்த இலை கருகாமல் நம்மளுக்கு வந்து ஆயிலில் இறங்கணுன்னே நம்ம வடித்து எடுத்து வச்சுட்டு கேசவர்த்தினி ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த சைட் பார்த்திங்கன்னா ஊதா கலர் குட்டை வரி கத்திரிக்காய், நீளம் பார்த்திங்க இல்லைங்களா, இதுலேயே குட்டை கத்திரிக்காய் இருக்குது. இதுவும் நிறைய காய்ச்சிருந்தது, பொறிச்சாச்சு. இந்த பக்கம் எப்போவுமே நம்மளுக்கு சிகப்பு பழங்கள், மல்பெரி, அப்புறம் வந்து ஸ்ட்ராபெரி இருக்குது, செரி இருக்குது. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா மல்பெரிஸில் நிறைய வந்திருக்கு. பழமானதை மட்டும் எடுத்துகிட்டு நல்லா பிளாக்காக மாறினா இனிப்பாக இருக்கும், ரெட்டாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் புளிப்பாக இருக்கும். நம்மளுக்கு எந்த மாதிரி சாப்பிட பிடிக்குதோ அந்த மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். எப்பவும் போல் தினம் தினம் வெண்டைக்காய்களை வந்து கொஞ்சம் கொஞ்சம் பொறித்து ஸ்டோர் பண்ணி வைப்போம். அப்போ ஒரு அரை கிலோ அந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னா நாங்கள் வந்து எங்கள் பொரியலுக்கு யூஸ் பண்ணிக்குவோம். வெண்டைக்காய்கள், கத்திரிக்காய்கள், அப்புறம் வந்து தக்காளி எல்லாமே வந்து அன்னன்னைக்கு நல்லா பழுத்திருக்கிறது மட்டுமே நாங்கள் பொறிச்சிக்குவோம். ஏன்னா ரொம்ப பொறிச்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ண வேண்டாம், நம்ம தோட்டத்துலேருந்து டைரெக்டாக கொண்டு போய் செய்கிறது தான் ரொம்ப ஆரோக்கியமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால மேக்ஸிமம் தோட்டத்துலேருந்தே டைரெக்டாக பொறிச்சிட்டு போய் அந்த டேவோட ஒரு 2 நாளோட சமையலுக்கு வச்சுக்கிற மாதிரி தான் வச்சுக்குவோம். அவ்வளோதான் பாருங்கள். தக்காளி, நீல கத்திரிக்காய் பாருங்கள் இந்த கொத்தில் எவ்வளோ அழகாக விட்டுருக்கு பாருங்கள். நம்மளுக்கு இந்த மாதிரி பார்க்குறக்கும் பொறிக்கிறதுக்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். தக்காளிகள் எல்லாமே நல்லா அழகாக கொத்து கொத்தாக தான் விட்டுருக்கு. இந்த செடிகளோட காப்பு வந்து ரொம்பவே நல்லா இருக்குன்னு தான் சொல்லணும். இதிலிருந்து நான் ஒரு விதையை எடுத்து வச்சு போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். நீல மிளகாய்களும் அந்தந்த தேவையான சட்னிக்கு, கீரை பண்ணும்போது அந்த மாதிரி அப்பப்போவே பொறிச்சிக்குவோம். ஒரு 10 10 மிளகாய்கள் மட்டும் பறிச்சாச்சு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக இருக்குது. ஒரு 7-8 செடி இருக்குது. எல்லாமே கொஞ்சம் காப்புக்கு வர மாதிரி தான் இருந்தது. இப்போ எல்லாத்துலேயும் நல்லா காய் வந்திருக்குங்க.
மிளகாய், தக்காளி, வெண்டைக்காய், கத்திரிக்காய் இதெல்லாம் நம்மளுக்கு டெய்லியுமே பார்த்திங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கும். மார்க்கெட்டுக்கு போகிறதே இல்லை. சரி, மார்க்கெட் மாதிரி நம்மளே வீட்லேயே எல்லாம் இருக்கிறதுனால மார்க்கெட்டுக்கு போகிறதே இல்லை. அடுத்த நாள் பாலக்கீரை வந்து கடையிறதுக்காக நான் நல்லா வளர்ந்த பாலக்கீரைகளை மட்டும் பறிச்சுட்டேன். கொஞ்சம் வந்து லேசாக ஒரு பூச்சி வந்த மாதிரி தான் இருந்தது. நம்ம மருந்து எதுவும் கொடுக்காதனால இலைகளில் சில ஓட்டை இருக்குது. ஆனால் இந்த மாதிரி சாப்பிட்றது தான் ஆரோக்கியங்க. நம்ம மருந்து அடிச்சிட்டோம் அப்படின்னா அது ஆர்கானிக்காக இருக்காது. அதனால் பாலக்கீரைக்கு வந்து எந்த மருந்தும் இந்த தடவை கொடுக்கல. பக்கத்தில் மல்லித்தழைகள்லாம் நல்லா பெருசாகி பூவே விட ஆரம்பிச்சிருச்சு. நான் அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் எடுக்கிறதுனால அது வந்து அடுத்தடுத்த ஸ்டேஜுக்கு போயிடுது. பரவாயில்ல, நம்ம ஸ்டோர் பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் தோட்டத்துலேயே விட்டுட்டேன். கேசவர்த்தினி பூக்கள் இந்த சைடு கொஞ்சம் இருந்தது. நான் சொன்னேன் இல்லைங்களா, இப்போல்லாம் நம்ம மார்க்கெட்டுக்கே போகிறதில்லன்னு. அன்னைக்கு பொரித்த காய்கறிகளை நானே சந்தையிலலாம் சின்னதாக கூறு வைப்பாங்க இல்லைங்களா, நம்ம போய் இது எவ்வளோங்க 10 ரூபா 15 ரூபான்னு எடுப்போம் இல்லைங்களா, அந்த மாதிரி வச்சு பார்த்துக்கலாம் நம்ம எவ்வளோ கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நானே மினி சந்தை மாதிரி வச்சுட்டேங்க. பாருங்கள், இன்றைக்கி வந்த காய்கறிகள் பழம் எல்லாமே வந்து அதில் வச்சுருக்கேன். கீரை எல்லாமே பார்க்கவே எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இந்த சைட் பார்த்திங்கன்னா ஒரே ஒரு செடி விட்டுருந்தது. அதோட தண்டுக்கு கீழேயே இருந்ததுனால தெரியல. சரி, அதையும் பொறிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு பொறிச்சாச்சு. இப்போ செடி நல்லா குண்டாக வருது. ஆனால் அந்தளவுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் புளிப்பாகவும் இருக்குது. நம்ம உப்பு சேர்த்து சாப்பிட்டா நல்லாயிருக்குங்க. அடுத்த நாளும் தக்காளிகள் எல்லாம் அறுவடைக்கு தயாராக இருக்குது. பழமாக இருக்கிறத மட்டும் அந்தந்த டேக்கு தேவையான அளவு மட்டும் பறிப்பேன். மழை பெஞ்சதுனால உள்ளேயே கால் வைக்க முடியல. ஒரு 4-5 தக்காளி மட்டும் பறிச்சுட்டு போயிடலாம் அப்படிங்கிறதுக்காக. நல்ல மழை, அதனால் ரொம்ப தரையெல்லாம் ரொம்ப ஈரமாக இருக்குது. உள்ளே போய் பறிக்க முடியல. முன்னாடி இருந்த செடியில் மட்டும் ஒரு ஒரு அந்த டேக்கு தேவையான ஒரு 5 தக்காளியை பறிச்சாச்சு. பாருங்கள், மழை பெஞ்சு அங்கங்கே தண்ணி பயங்கரமாக நிற்கிது. கால் உள்ளே இறங்குது, தோட்டத்துக்குள்ளேயே போக முடியல. திரும்பி வரப்போ பார்த்தா கொடிக்காய்களில் வந்து நீல சுரக்காய் செடியில் ஒரு அழகான வெள்ளை பூ பூத்திருந்தது. இந்த பூவை பார்க்கவே ரொம்ப நல்லா இருந்தது. இப்போ தான் செடி சின்னதாக வளர்ந்து பந்தலில் மேலே ஏறக்கு வந்துட்டுருக்கு. இந்த செடி வளர்ந்து காய் வைக்கும்போது உங்களுக்கு எப்படி இருக்குன்னு போடுறேன். எங்கள் தோட்டம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.